அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ரொம்பவுமே ஒரு சுவாரஸ்யமான தகவல் தான். அதாவது இன்றைய தினம் அயோத்தி ராமர் கோவிலில் கும்பாபிஷேகம், இதனை பற்றின பல முக்கியமான தகவலை தான் இந்த பதிவில் இப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவுமே சுவாரஸ்யமாக தான் இருக்கும். அதனால பதிவை நீங்கள் தொடர்ந்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டின் தலைவர் என்ற பொறுப்பில் பங்கேற்று பிராண பிரதிஷ்டையும் செய்துள்ளார். இதற்காக அவர் ஜனவரி பனிரெண்டு முதல் பதினோரு நாட்கள் அவர் விரதத்துடன் நோன்பிருந்து பூஜைக்கான விதிமுறைகளையும் கடைபிடித்து வந்தார். பிரதமர் மோடி அவர்கள் ராமர் சிலையின் பிராண பிரதிஷ்டை செய்ய உள்ளதால் அதற்கான சில நியமங்களையும் அவர் கடைபிடித்தும் வந்தார். அவர் விரதத்தில் உள்ள இந்த பதினோரு நாட்களில் அவர் வெறும் தரையில் மெத்தை தலையணை இல்லாமலும் வெறும் போர்வையை போர்த்தி கொண்டு உறங்கினாராம். மேலும் அவர் கடுமையான விரத முறைகளையும் மேற்கொண்டு வருகிறார். நாள் முழுவதும் அவர் இளநீரை மட்டுமே ஆகாரமாகவும் உட்கொண்டாராம். பிராண பிரதிஷ்டை பூஜை தொடர்பான அனைத்து விதிகளையும் பிரதமர் மோடி பின்பற்றி வருகிறார். இந்த விதிமுறைகளின் கீழ் ஒரு சிறப்பு சாத்வீக உணவை உட்கொள்ள வேண்டும். இந்த உணவுகளில் ஒரு சில பொருட்களை உட்கொள்வதும் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த விரத நாட்களில் பிரதமர் மோடி ஒரு நாளைக்கு இரண்டு முறை மட்டுமே இளநீர் அருந்தினாராம். ஒரு நாளில் இருமுறை மட்டும் இளநீர் அருந்தினாலும் பிரதமர் முகத்திலோ செயல்பாடுகளிலோ எந்த ஒரு சோர்வையும் காண முடியவில்லை. சொல்ல போனால் இந்த நாட்களில்தான் அவர் வழக்கத்தை விட இன்னும் அதிகமான பயணங்களை மேற்கொண்டும் பல மாநிலங்களில் உள்ள கோவில்களுக்கு சென்று கொண்டு இருப்பதையும் பார்த்து வந்தோம். ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம் ஆகிய கோவில்களுக்கு அவர் சென்றதையும், ராமேஸ்வரத்தில் அவர் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்ததையும் நாம் பார்த்தோம். இது மற்றவர்களையும் ஊக்குவிக்கும் வகையில் உள்ளது. பசிக்கு உண்ணாமல் ருசிக்கு உண்டு, அதுவும் சுவைக்கு அடிமையாகி பலவித ஆரோக்கியமற்ற உணவுகளை உட்கொண்டு நாம் பல இன்னல்களுக்கு ஆளாகிறோம். இப்படிப்பட்ட தருணத்தில் பிரதமர் மோடி போன்றவர்களிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் பல உள்ளன. இளநீர் குடிப்பதால் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். இதனை உட்கொள்வதால் செரிமான மண்டலம் நன்றாக இருப்பதோடு வயிற்றில் எரியும் உணர்வு, குடலில் வீக்கம், வாந்தி, வயிற்றுப்போக்கு, அல்சர் போன்ற பிரச்சனைகளின் பயம் வெகுவாக குறைகிறது. இளநீரில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக உள்ளது. இவை உடலை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து விடுவிக்கின்றன. இதை குடிப்பதன் மூலம் சருமம் மற்றும் கூந்தலின் ஆரோக்கியமும் பெரிய அளவில் மேம்படும். இளநீர் உட்கொள்வதால் உடலுக்கு தேவையான தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் கிடைக்கின்றன.
இதை குடிப்பது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. தினமும் இளநீர் குடிப்பவர்களுக்கு நோய் பயம் குறையும். இந்த பானம் இதயத்திற்கு மிகவும் நல்லது. இதை உட்கொள்வது கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றுவது மட்டுமின்றி இரத்தம் உறைவதையும் குறைக்கிறது. இதனால் மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் பயமும் குறைகிறது. அது மட்டுமில்லாமல் நேற்று தமிழ்நாட்டில் ராமர் கோவில்களில் பூஜை செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டதாகவும் பொய்யான செய்திகள் பரவின. பாஜகவின் மாஸ்டர் பிளான் என்ன என்று திமுக தரப்பினரும் விளக்கம் அளித்துள்ளனர். அயோத்தி ராமர் கோவில் விழா இன்று அயோத்தியில் விமர்சையாக நடைபெற்றது. அயோத்தி ராமர் கோவிலில் பிரதிஷ்டை இன்று பிரதமர் மோடி முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிலையில்தான் நேற்று தமிழ்நாட்டில் ராமர் கோவில்களில் பூஜை செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டதாக பொய்யான செய்திகளும் பரவின. கோவிலில் சிறப்பு பூஜைகளை நடத்த விடாமல் அரசு தடுப்பதாக பாஜக விமர்சனம் வைத்தது. அமைச்சர் நிர்மலா சீதாராமன் செய்த புகாரில் இருபத்தி இரண்டு ஜனவரி அன்று நடைபெறும் அயோத்தி ராமர் மந்திர் நிகழ்ச்சிகளை நேரடியாக ஒளிபரப்ப தமிழக அரசு தடை விதித்து உள்ளது. தமிழகத்தில் ஸ்ரீராமருக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட கோவில்கள் உள்ளன. ஸ்ரீராமரின் பெயரில் பூஜை, பஜனை, பிரசாதம், அன்னதானம் அனுமதிக்கப்படவில்லை. தனியாருக்கு சொந்தமான கோவில்களில் நிகழ்ச்சிகளை நடத்துவதையும் போலீசார் தடுத்து வருகின்றனர். பந்தல்களை கிழித்து விடுவோம் என அமைப்பாளர்கள் மிரட்டுகின்றனர். இது இந்து விரோத வெறுக்கத்தக்க செயலை வன்மையாக கண்டிக்கிறேன் என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களில் நாளை ராமர் பெயரில் பூஜை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது என பரப்பப்படும் வதந்திக்கு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு மறுப்பு வெளியிட்டார். அதில் ஒன்றிய அமைச்சர் என்ன கடவுளா, என்ன ஆதாரத்துடன் இத்தகைய தகவலை பரப்புகிறார்? அதில் சேலத்தில் எழுச்சியோடு நடைபெற்று வரும் திமுக இளைஞரணி மாநாட்டை திசை திருப்புவதற்காக திட்டமிட்ட வதந்தியும் பரப்பப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களில் ராமர் பெயரில் பூஜை செய்யவோ அன்னதானம் வழங்கவோ பிரசாதம் வழங்கவோ பக்தர்களுக்கு எந்த தடையும் அறநிலைத்துறை விதிக்கவில்லை. முற்றி முற்றிலும் உண்மைக்கு புறம்பான உள்நோக்கம் கொண்ட பொய் செய்தியை உயர்ந்த பதவியில் உள்ள ஒன்றிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் போன்றோர் பறந்து பரப்புவது வருத்தத்துக்கு உரியது என்று கூறியிருந்தார். இந்த விவகாரம் நேற்று நாள் முழுக்க தேசிய அளவில் பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியது. இதற்கு திமுக தரப்பு இந்த மொத்த சம்பவம் குறித்து திமுக தரப்பில் விசாரித்ததற்கு ஆளும் திமுக அரசு மீது அபாண்டமாக பழி சுமத்தும் விதமாக இப்படி பொய்யை பரப்புகிறார்கள். இது பொய் என்று அவர்களுக்கு தெரியும். அப்படி தெரிந்தும் கூட அதை பரப்புவதே கோபம் வருகிறது. இப்படி அரசியல் செய்து தமிழ்நாட்டில் இடம் பிடிக்க முடியாது. ஆனால் அவர்களின் நோக்கம் அதுவல்ல. தமிழ்நாட்டில் இப்படி நடக்கிறது என்று வட மாநிலங்களில் சொல்லி இந்திய கூட்டணியை பற்றி இமேஜை கெடுப்பார்கள். இங்கே நடக்காத விஷயங்களை நடப்பதாக பொய்யான வட மாநிலங்களில் பரப்பி அங்கே வெற்றி பெற வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கம். தமிழ்நாடு வடக்கு என்ற அரசியலை அவர்கள் முன் நிறுத்துகிறார்கள். அவர்களின் இந்த செயல்களுக்கு பின் பெரிய பிளானிங் இருப்பதாகவே தோன்றுகிறது. லோக்சபா தேர்தல் நெருங்க நெருங்க இது இன்னும் அதிகரிக்கும் என்று தோன்றுகிறது என்று திமுக வட்டாரத்தினர் தெரிவிக்கின்றனர்.
மேலும் இந்த அயோத்தி ராமர் கோவில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சரயு நதிக்கு அருகில் கட்டப்பட்டுள்ளது. இன்றைய தினம் திறப்பு விழாவும் நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி உட்பட பல அரசியல் கட்சி தலைவர்களும் முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். இந்த கோவிலின் திறப்பு விழா பல மாநிலங்களில் முக்கிய இடங்களில் லைவ் டெலிகாஸ்டும் செய்யப்பட்டது. இந்த கோவில் பொதுமக்களின் தரிசனத்திற்காக ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து திறக்கப்பட்டு உள்ளது. இந்த ராமர் கோவில் இந்துக்களின் மிக முக்கிய புனித யாத்திரை தலமாகவும் அயோத்தி ராமர் பிறந்த இடமாகவும் புனித இடமாகவும் உள்ளது. ராமர் கோவிலுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். மேலும் இந்த அயோத்தி ராமர் கோவில் கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர் அளவிற்கு கட்டப்பட்டு உள்ளது. ராமர் கோவில் முன்னூத்தி எண்பது அடி, இருநூத்தி ஐம்பது அகலம், நூத்தி அறுபத்தி ஓரு அடி உயரத்திலும் கட்டப்பட்டு உள்ளது. இந்த கோவில் மூன்று மாடி கட்டிடமாக கட்டப்பட்டு உள்ளதாம். ஒரு மாடியின் தரைக்கும் அடுத்த மாடிக்கும் இருபது அடி உயரம் என கோவிலின் நிர்வாக அதிகாரிகள் முன்னர் தெரிவித்து உள்ளனர். இந்த கோவிலில் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தூண்களும் நாற்பத்தி நான்கு கதவுகளும் உள்ளது. மேலும் ஐந்து மாடங்கள், ஒரு ஹால் ஆகியவையும் உள்ளன. இந்த கோவிலின் கிழக்கு திசையில் நுழையும் பக்தர்கள் முப்பத்தி இரண்டு படிகள் ஏறி கோவிலுக்குள் நுழைய வேண்டும். இதில் வயது முதிர்ந்தவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கும் லிப்ட் மற்றும் ரேம்ப் இருப்பதாக கோவில் நிர்வாகத்தினரும் கூறுகின்றனர். இந்த கோவில் ஒரு இடத்தில் கூட இரும்பு உபயோகிக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. கோவில் வளாகத்தில் நான்கு மூலைகளிலும் நான்கு கோவில்கள் உள்ளன. சூரிய கடவுள், பகவதி தேவி, விநாயகர் மற்றும் சிவன் ஆகியோருக்கு அந்த கோவில்கள் அர்ப்பணிக்கப்பட்டு உள்ளன. அன்னபூர்ண ஆலயம் வடதுபுறத்திலும் அனுமன் ஆலயம் தெற்கிலும் உள்ளது. ஈரப்பதத்தை தடுக்க இருபத்தி ஓரு அடி உயர கிரைனைட் இந்த கோவிலுக்கு உபயோகப்படுத்தப்பட்டுள்ளதாம். ராமர் கோவில் கட்டுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆயிரத்தி எட்நூறு கோடி செலவாகும் என தீர்மானிக்கப்பட்டது. இந்த கோவிலானது மூன்று அடுக்குகளை கொண்டது. ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரம் கொண்டது. இதில் மொத்தம் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தூண்களும் நாற்பத்தி நான்கு கதவுகளும் உள்ளன. கோவிலின் பிரதான கருவறையில் பகவான் ஸ்ரீராமரின் குழந்தை பருவ சிலையும் முதல் தளத்தில் ஸ்ரீ ராம் தர்பாரும் அமைக்கப்பட்டுள்ளது. கோவிலில் நிர்தய மண்டபம், ரங் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனா மண்டபம் மற்றும் கீர்த்தனை மண்டபம் என ஐந்து மண்டபங்கள் உள்ளன. கோவிலின் பிரதான நுழைவு வாயிலின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. முப்பத்தி ரெண்டு படிக்கட்டுகளை பயன்படுத்தி பக்தர்கள் கோவிலுக்குள் நுழையலாம். கோவில் வளாகத்தில் நான்கு மூலைகளிலும் சூரிய பகவான், பகவதி தேவி, விநாயகர், சிவன் ஆகியோருக்கு கோவில்கள் கட்டப்பட்டு உள்ளன. கோவிலுக்கு அருகே வரலாற்று சிறப்புமிக்க பழங்காலத்து கிணறு ஒன்று இருக்கிறது. கோவிலின் கட்டுமானத்தில் இரும்பு பயன்படுத்தப்படவில்லை. இது ஒரு தனித்துவமான அணுகுமுறையாகவும் பார்க்கப்படுகிறது. அதற்கு பதிலாக பாரம்பரிய கட்டுமான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பிரதான கோவில் கட்டமைப்பில் ராஜஸ்தானின் பரத்பூர் மாவட்டத்தில் இருந்து பெறப்பட்ட பன்சி பகர்பூர் இளஞ்சிவப்பு மணற்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதோடு அஸ்திவாரங்களில் கிரானைட் கற்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன.
கிரைனைட்டின் பயன்பாடு கோவிலின் ஒட்டுமொத்த ஆயுளுக்கும் வலிமை சேர்க்கிறது. கோவில் வளாகத்தில் மகரிஷி வால்மீகி, மகரிஷி வசிஷ்டர், மகரிஷி விஸ்வாமித்திரர், மகரிஷி அகஸ்தியர், நிஷாத்ராஜ், மாதா சபரி ஆகியோருக்கு சன்னதிகளும் உள்ளன. மேலும் எழுபது ஏக்கர் பரப்பளவில் எழுபது சதவீத பசுமையாக இருப்பதால் சுற்றுச்சூழல் நீர் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளித்து கட்டப்பட்டு உள்ளது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.